வணக்கம் மக்களே, நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, படா தோஸ்து, இன்ட்ரா எல்லாமே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியாக கிடைக்கும். நீங்கள் மற்ற இடத்துல எடுக்கிறத விட பத்தாயிரரூபா கம்மியாக இருந்தாலும் குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்காது. எல்லா வண்டிக்குமே வாரண்டி இருக்குது. தோஸ்து, பொலேரோ, இன்ட்ரா, படா தோஸ்து, டாடா ஏஸ் எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குது. டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்க வண்டிங்களுக்குலாம் ஆறு மாதம் வரைக்கும் இன்ஜின் வாரண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது கீழே இருக்க டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, படா தோஸ்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு மூணு மாதம் வரைக்கும் இன்ஜின் வாரண்டி இருக்குது. எல்லா வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வண்டியுமே சொந்த வண்டி, எங்களோட வண்டி மாதிரி எல்லா சர்வீஸுமே பண்ணி கொடுத்து மெக்கானிக் ஒர்க்லேருந்து எஃப்சி ஒர்க்லேருந்து நீட் அண்ட் க்ளீனாக வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் பூஜை போட்டு அப்படியே வண்டி லைனுக்கு ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கலாம். ஆனால் நீங்கள் எடுக்கிற வண்டிக்கு ஒரு குவாலிட்டியாக இருக்கணும், இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கணும், இன்ஜினுக்கு வாரண்டியோடு வரணும்னா நீங்கள் அம்பத்தூர் மாறன் கார்ஸை தான் அணுகணும். வந்து பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன ஆஃபரு, என்னென்ன வாரண்டி டீட்டெயில்ஸு, ப்ரைஸ் டீட்டெயில்ஸு எல்லாமே தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் பார்க்குற வண்டியோட ஃபோட்டோஸு உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வேணும்னா கீழே இருக்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வாட்ஸ்அப் பண்ணுறேன். லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இல்லைனா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் உங்களுக்கு நான் லொக்கேஷன் போட்டு விட்றேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வண்டி, என்னென்ன ஆஃபர் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். நீங்கள் ஒரு அருமையான வண்டி, லேட்டஸ்ட் வண்டி எடுக்கணும், அதுவும் இன்ஜின் வாரண்டியோடு எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம மாறன் கார்ஸ்லேருந்து உங்களுக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுத்துருவோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாடி கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்கும். பிளாட்ஃபார்மு, டயர் எல்லாமே சூப்பராக இருக்கும். டயர் வந்து நாலு டயருமே புதுசு, எம்ஆர்எஃப் தான் போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. நீங்கள் இந்த வண்டிக்கு வெறும் முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம மாறன் கார்ஸில் வண்டிக்கு ஆறு மாதம் வரைக்கும் இன்ஜின் வாரண்டி கொடுத்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்து நாலு டயர் புதுசாக போட்டு கொடுத்து யாராலையுமே நம்ம சென்னை மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணவே முடியாது. நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் இது மாதிரி உங்களுக்கு அருமையான ஆஃபர் எல்லாமே கிடைக்கும், நல்லா குவாலிட்டியாக கிடைக்கும். வந்து பாருங்கள். நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு ஒரு செகண்ட் ஹேண்டில் லோடு வண்டி எடுக்கலாம். ஆனால் வாங்குற வண்டிக்கு இன்ஜின் வாரண்டியோடு இருக்கணும்னா நீங்கள் சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸில் தான் வண்டி எடுக்கணும். வந்து பாருங்க, வாங்க, குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு வெறும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதும். இந்த வண்டி நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் ஒரு பொலேரோவில் சூப்பரான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், சிங்கிள் ஓனரு, எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புதுசு வந்துடும். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அபோவ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு. வண்டி வந்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து வண்டி தெளிவான முறையில் உங்களுக்கு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துறோம் நம்ம மாறன் கார்ஸில். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். பெஸ்ட்டான ப்ரைஸில் ஒரு சின்ன நெகோசியேஷனோட இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். வந்து பாருங்க வாங்க. மழை காலத்தில் கூண்டு வண்டி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் டாடா ஏஸ் ஹெச்டி. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி ரெண்டு வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எடுத்தால் ஒரு நூறுரூபா கூட செலவே இருக்காது நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம மாறன் கார்ஸில் எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்கும், ஜென்யூனாக இருக்கும். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணிடலாம். ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. நீங்கள் ஒரு சாதா வண்டி, சென்சார் இல்லாத வண்டி நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். பிஎஸ் ஃபோரில் நம்மக்கிட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு மாடல் தான் இருக்குது. வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அசோக் லேலண்டில் தோஸ்தில் ஒரு சூப்பரான வண்டி, தோஸ்த் எல்எஸ் நாலு போல்டு வண்டி. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்து மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நம்ம மாறன் கார்ஸில் சேல் பண்ணுறோம். இந்த வண்டி நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே புதுசு, எம்ஆர்எஃப் டயர் வித் பில்லோட இருக்குது. பேக்கில் வாழகா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன், பிளாட்ஃபார்மு எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட கிலோமீட்டர் முக்கியமாக சொல்லி ஆகணும், வெறும் முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நாலு டயருமே ஷோரூம் டயரில் இருந்தது. டயரே இப்போ புதுசாக நம்ம தான் போட்டிருக்கோம். வண்டி வந்ததுலேருந்து ஷோரூம் டயரு, ஷோரூம் கட்டு, கட்டு தட்டாத வண்டி. வந்து பாருங்க வாங்க. இன்ட்ரா we டுவெண்ட்டியில் ஒரு அருமையான சிஎன்ஜி வண்டி நம்ம மாறன் கார்ஸ் கஸ்டமர்களுக்காக வண்ண மீடியாவில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். நீங்கள் ஒரு புது வண்டி சிஎன்ஜியில் எடுக்கிற மாதிரி ஐடியாவில் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் போய்ட்டு அங்கே போயிட்டு விசாரிச்சுட்டு டேரெக்டாக இந்த வண்டி வந்து பாருங்கள். நீங்கள் புது வண்டி எடுக்க மாட்டீங்க, இந்த வண்டி தான் எடுப்பீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான வண்டி. கம்பெனி கட்டு, கம்பெனி தொட்டியில் இருந்த வண்டி புதுசாக பாடி நம்ம கட்டியிருக்கோம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து புது டயர் ரெண்டு டயர் போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்து மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நம்ம வந்து வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் நம்ம மாறன் கார்ஸில். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். இன்றைக்கி வந்து நீங்கள் புது வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒன் ஒன்பதரை லட்ச ரூபா வண்டியோட ரேட்டு வரும். அதுவும் அரை தொட்டி தான் வரும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் தான் பாடி கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம மாறன் கார்ஸில் வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி உங்களுக்காக பெஸ்ட்டான ரேட்டில் கொடுக்குறோம். வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். வந்து பாருங்க வாங்க. டாடா ஏஸ் ஹெச்டி பிஎஸ் ஃபோரில் ஒரு சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரு மிட் வேரியண்ட்டில் சூப்பரான வண்டி உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பேக்கில் வந்து டயர் வந்து பக்காவாக இருக்குது, வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புதுசு போட்டு கொடுத்துடலாம்.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கையில் கட்டுற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதும். பிஎஸ் ஃபோர் நீங்கள் மார்க்கெட்டில் ரொம்பவே டிமாண்டாக இருக்குது. நம்மக்கிட்டேயும் ஒரு சில வண்டி தான் இருக்குது. வந்து பாருங்கள் வாங்க. மூணு மாதம் இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. Tata Ace gold face lift மாடலில் ஒரு அஞ்சு கீர் வண்டி தரமாக இருக்குது. வண்டி வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் இருந்த வண்டி. பாடி புதுசாக நம்ம தான் கட்டியிருக்கோம். பிளாட்ஃபார்ம்லேருந்து கட்டியிருக்கோம் பாடி. நாலு டயருமே புது டயர் போட்டிருக்கோம். வண்டி வந்து கம்பெனி டயரு, கம்பெனி பாடியில் இருந்த வண்டி இது. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஒரு லோ கிலோமீட்டரில் ஓடி இருக்க வண்டி, வண்டி வந்து சுத்தமான வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். நம்ம மாறன் கார்ஸில் வெறும் முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டி இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் நம்ம மாறன் கார்ஸில். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதும். இந்த வண்டி நம்ம கேட்குற ப்ரைஸ் அஞ்சு முப்பது கேட்குறோம். நெகோஷியபிள் தான். பெஸ்ட்டான ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியாக இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க. நம்மளோட மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாயிரம் ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் டவுன் பேமெண்ட்டே கட்டுற மாதிரி வரும். வண்டியோட மாடல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மினிமம் நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் கட்டி கூட எடுக்கலாம். சிபில் நல்லா இருந்தால் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் கூட உங்களுக்கு டாடா ஏஸ் நான் பண்ணித்தரேன். வந்து பாருங்கள். நீங்கள் வாரண்டியோடு எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. டாடா ஏஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டிக்கு ஆறு மாதம் வரைக்கும் உங்களுக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. என்னால் என்ன சர்வீஸ் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரேன். உங்களுக்கு வாரண்டி வைஸ் வந்து இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் செலவுக்கு நான் கேரண்டி. வந்து பாருங்க வாங்க. நம்மளோட வாரண்டி அண்ட் சர்வீஸ் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தவறாமல் Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.